Hi friends, welcome back to my channel Bindu Shines. So இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா பீஸா ஹட்டில் தான் இருக்கோம். கோயம்புத்தூரில் பீஸா ஹட்டில் ஃப்ரைடே அன்னைக்கு அன்லிமிட்டெட் பீஸா வந்து கொடுக்குறாங்க. டூ நைன்ட்டி நைன் பர் பர்சனுக்கு கொடுக்குறாங்க. ஸோ நம்ம சாப்பிட்றத வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஷேர் பண்ண முடியாது. நம்ம வாங்கினோம் அப்படின்னா நாம தான் வந்து சாப்பிடணும். ஸோ நார்மலி பார்த்தீங்கன்னா ஒரு பீஸா எல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரியெல்லாம் போகும். பட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் வந்து சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு டெம்டேஷன் கூட வரும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்னால் நிறைய சாப்பிட முடியும் அப்படி இருக்கிறவங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரைடே தான் இந்த அன்லிமிட்டெட் இருக்குது, பீஸா ஹட்டில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் போனீங்க அப்படின்னா, அதுவும் ஃப்ரைடே வந்து போனீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து சாப்பிட்லாம். பட் நினச்ச மாதிரி ஒரு அளவுக்கு மேலே சாப்பிடவும் முடியாது. அது கூட பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ் வந்து அன்லிமிட்டடாக வந்து கொடுக்குறாங்க. அதாவது கொக்கோ கோலா அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப அந்த நம்மளோட ப்ரைஸுக்கு வந்து தகுந்தாப்பில் இருந்தது. ஸோ நாங்கள் வந்து ஃபேமிலியாக போய் சூப்பர் வந்து ஃபோட்டோஸ் அதே மாதிரி இந்த சாப்பிட்டது எல்லாமே சேர்த்து எடுத்துட்டோம். ஸோ நீங்களும் வந்து மிஸ் பண்ணாதீங்க. கோயம்புத்தூரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து போங்க. இல்லை வேறு இடத்துலேருந்து கோயம்புத்தூர் வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரைடேஸில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் போய் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ பேலன்ஸ் சாப்பிட்ட மிச்சம் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதே மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து சாப்பிடணும். ஸோ சாப்பிட முடிகிறத மட்டுமே தான் வாங்கணும். ஸோ நான் வந்து அன்லிமிட்டெட் எடுத்துகிட்டு என்னோடய ஃப்ரெண்டு வந்து நார்மல் பீஸா எடுத்து என்னோடய அன்லிமிட்டெட் பீஸை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சண்டே நாங்கள் வந்து சாப்பிட்ட டைமில் இன்னொரு டேபிளில் இருந்தவங்க கூட இருந்தது. ஸோ அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஷேர் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரியும் வந்து ஷேர் பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் ஃபோர் மெம்பர்ஸ் போனீங்கன்னா நாலு பேருமே வந்து அன்லிமிட்டட் எடுத்துக்கோங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் உங்களுக்கு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு தேவையான ஃப்ளேவரும் எடுத்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப்.